உயிரை வேணாலும் கொடுப்பேன்னு எவனாவது சொன்னான்னா அம்மா அப்பாவை விட்டுட்டு சரின்னு நம்புனீங்கன்னா அவன்கிட்ட கொடுக்கறதுக்கு உயிரை தவிர வேற ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். எவனும் உயிரை தரமாட்டான், நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதை அப்படியே நம்பி அந்த போன்ல பேசுது அந்த பொண்ணு, எவனே தெரியாதுங்க. நட்பாகிறது, காதலாகிறது. ஒரு நாள் என்னை பார்க்கில் வந்து பாருங்கிறான், போய் பார்க்குது. நீ என்னை காதலிக்கிறது உண்மைன்னு நான் நம்பணும்னா மூன்றரை மணிக்கு உங்க ஊர்ல ஒரு டாக்டர் வந்து வெளியில கார்ல போறாரு, டெய்லி வந்து நாலு மணிக்கு போய் எக்ஸசைஸ் பண்றாரு, மிகப்பெரிய பணக்கார டாக்டர் அவரு. அவர் போற காரு, போற நேரம், போற ரூட்டு, மூணு மணிக்கு முழிச்சிட்டு இருந்து நீ இதை எனக்கு சொன்னாதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேங்கிறான். அதுக்குள்ள அவ்வளவு பழகிடுச்சு அவன்கிட்ட. ராத்திரி முழிச்சிட்டு இருந்து முதுகெலும்பொடிய பாடுபட்ட தந்தை, முழு வயிறு காணாமல் வளர்த்தெடுத்த தாய், விரல் பிடித்து நடைபழக்கி தலைவாரி பூச்சூடி வேலி போட்டு பாதுகாத்து இருந்த அப்பா அம்மா தூங்கிட்டு இருக்காங்க. இது முழிச்சிட்டு உட்கார்ந்து மெசேஜ் போடுது அவனுக்கு. காலை ஏழு மணிக்கு நண்பர்களே, பதினேழு இடங்களில் வெட்டு காயங்களுடன் அந்த டாக்டர் அசோக் நகர் வீதியிலே கொலை செய்யப்பட்டு கிடக்கின்றார். எப்படி பின் டிராப் சைலண்ட் ஆயிண்டி பார்த்தீங்களா? ஊசி விழுந்தா கூட சத்தம் கேட்கும். அரண்டு போறோம்ல, யாரா பார்த்தா கொலைகாரன்னு தெரியல. பத்து நாள்ல மிகப்பெரிய அதிகாரி, அருமையான காவல்துறை அதிகாரி கண்டுபிடிச்சிட்டார். செல்போனை சீஸ் பண்றாங்க. இந்த பொண்ணோட மெசேஜ் இருக்கு. இதனுடைய அடிப்படையில தான் கொலையே. இந்த பொண்ணு பிளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜில் போய் சேர்ந்துருக்குங்க. அப்பா அம்மா வந்து பெரிய டாக்டர் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நண்பர்களே, அந்த பொண்ணை என்ன பண்றது? வழக்கில் சேர்த்தா தூக்கு, என்ன பண்றதுன்னு என்னை போன்ற அதிகாரிகளிடம் தொடர்பு செய்து கேட்கின்றார்கள். நிறைய அதிகாரிகள்கிட்ட கேட்கறாங்க. எல்லாரும் சொல்றோம், நமக்கும் பொண்ணு இருக்குல்ல, பாவங்க தெரியாம அது வந்து மெசேஜ் கொடுத்துருக்கோம், கொலை பண்ண போறான்னு தெரிஞ்சிருக்காது, அதை அப்ரூவரா எடுத்துக்கலாம், அப்ரூவரா எடுத்துக்கிட்டாக்கா அவங்களுக்கு தண்டனை கிடையாது, அவன் தூக்கில தொங்கட்டும் அப்படின்னு சொல்றோம். அந்த அதிகாரி அதுக்கும் சரின்னு அம்மா அப்பாவை அழைச்சிட்டு வர சொல்லி உட்கார வச்சுட்டு மூன்று அதிகாரிகள் உட்கார்ந்து கொண்டு, பாப்பா நீ கொடுத்த மெசேஜில் தான் கொலையாயிருக்கு, இது அப்படியே போட்டோம் அப்படின்னா நீ தூக்கு தண்டனையில் ஆயிடுவ, உன்னை கொலகாரனாக்க நாங்கள் விரும்பலை, கொலகாரியாக்க நாங்கள் விரும்பலை, நீ நடந்ததை உண்மையை அப்படியே சொல்லிட்டேன்னா நீதிபதி கிட்ட உனக்கு தண்டனையே இல்லை. என்ன சொன்னிச்சு தெரியுமா அந்த பொண்ணு? இருந்தாலும் இறந்தாலும் அவனோடு தான், அவனுக்கு எதிர்ப்பா ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன். நம்புறீங்களா அம்மாப்பா? சத்தியமான உண்மை. சேர்த்தாச்சு கேஸ்ல, கேஸ் கன்விக்ஷன் ஆயிடுச்சு. அவன் தூக்கில தொங்கிட்டான். பத்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை பெற்று புழல் சிறையிலே இருக்கின்றாள். இதற்காக அவங்களை வளர்த்தெடுக்கின்றார்கள். எதற்காக இந்த படிப்பு? எதற்காக இந்த பணம்? இந்த பெற்றோர்களுடைய காவல் நிலையங்களையும் நீதிமன்றங்களையும் கற்பனையில் கூட பார்க்காத இந்த பெற்றோர்கள் தினம் தினம் ஏறி இறங்கிட்டு இருக்காங்க ஜெயிலில் போய் பார்க்கறது.
தயவு செய்து செல்போனை நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. உங்க செல்போன்ல ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் யாராவது தேவையில்லாதவங்க கொடுத்தா பெண்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணாத. தேவையில்லாதவங்களுக்கு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுக்காத. உன்னுடைய இமெயில் ஐடி அதில் போடாத. உன்னுடைய ஃபோன் நம்பர் அதில் போடாத. உன்னுடைய ஃபோட்டோ அதில் வைக்காத. கோபிச்செட்டிப்பாளையம் இங்கேருந்து எவ்வளோ தூரம்னு தெரியல. வினுப்பிரியான்னு ஒரு பொண்ணு தன்னோட ஃபோட்டோ வச்சிருந்துச்சு. அதை ஒருத்தன் எடுத்து மார்ஃபிங் பண்ணி வேற ஒரு உடம்ப சேர்த்து தப்பாக போட்டு விட்டான். அந்த பொண்ணு எல்லாரும் சொல்லும்போது இது என் உடம்பு இல்லை, தவறாக போட்டிருக்காங்கன்னு அவங்க அம்மாட்ட வந்து சொன்னுச்சு. அம்மா அப்பா படிக்காதவங்க பாவம், எப்படி உன் உடம்பு இல்லை அப்படின்னு அம்மா சொன்னோன்னு அடுத்த நாளே தூக்கு போட்டுச்சு. நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், தவறே நீங்கள் செய்யாத போது எவனோ ஒருவன் உங்களை செல்போனிலே தவறாக செய்தால் எதற்காக நீங்கள் தூக்கு போட்டு கொண்டுகிறீர்கள்? அவன்ல தூக்கு போட்டுக்கணும். அந்த அறிவு கூட இல்லைன்னா நீ எதுக்கு செல்போனை யூஸ் பண்ற? பரவாயில்ல, புரிஞ்சுக்கிட்டீங்க. தவறு உன்னிடம் இல்லை. இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை எடுத்துங்களேன். நானும் ஒரு டிஜிபியும் நாலு மாவட்டங்களிலே கூட்டம் போட்டு இந்த பிள்ளைகளை காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று சிவானந்தம்னு ஒரு டிஜிபி இருநூறு என்கவுண்டர் பண்ணவர். அவரும் நானும் நாலு மாவட்டத்தில் கூட்டம் போட்டு பேசணும் இதுக்காக. நான் ஒன்று சொல்றேன், கற்பழிஞ்சாச்சு கற்பழிஞ்சாச்சு, எது நாலு பேர் சேர்ந்து பலாத்காரம் பண்ணிட்டான், அந்த பொண்ணோட வாழ்க்கையே போயிடுச்சு, அது சூசைட் பண்ணிக்கணும், நம்ம என்ன பண்றது, எப்படி உயிர் வாழ்றது? நான் கேட்குறேன், கற்புங்கிறது என்ன பென்சிலால போடுற கோடா ரப்பரால் அழைக்கிறதுக்கு? எவனோ ஒருத்தன் போற பொண்ணை நாலு பேர் சேர்ந்து தவறு பண்ணி விட்டால் அவன் கொலையிலே செய்ய வேண்டியது, கொலை செஞ்சது அவன், தூக்கு போட்டுக்க வேண்டியது அவன். நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? பிள்ளைகளுக்கு அந்த தைரியத்தை கொடுக்க வேண்டாமா? பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள் தவறாக மாட்டிக்கொள்ளும் போது உங்க மேல தப்பே இல்லைன்னு நான் சொல்றேன். உலக பண்பாட்டையே கலாச்சாரத்தையே புரட்டி போட்டு விட்டது செல்போன் என்று சொல்லுகின்றான். அப்போ மிகப்பெரிய செல்போனு, இவ்வளவு பெரிய உதவி இருக்கிறதுல உலகத்துல என்னத்தை வேணாலும் நீ படிக்கலாம், நல்லதுக்கு பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கும் போது கெட்டதையே வந்து எண்பது சதவீதம் பேர் பார்க்கறாங்கன்னா சும்மா சொல்லுங்க. ராத்திரி பன்னெண்டு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ள தீவிரவாதிகள் செல்போன்ல மணிக்கணக்கா பேசுறாங்கன்னு ஒரு தகவல் வருது காவல்துறை எங்களுக்கு. யாருடைய போன் வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ராத்திரி ரெண்டு மணிக்கு என்கேஜ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு டவர்ல இருந்து அப்சர்வ் பண்ணி அந்த போன் நம்பருக்கு போனா அது கல்லூரியினுடைய விடுதியிலே சென்று நிற்கின்றது. உள்ள போனா ஒரு பொண்ணு போர்வையை போத்திக்கிட்டு ரெண்டு மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கு. போர்வையை திறந்து போலீஸை பார்த்தோன்னா மயக்கம் போட்டு பொத்துன்னு விழுந்துருச்சு. எங்கடா பேசுதுன்னு எடுத்து பார்த்தா அவங்க அப்பா அம்மா தற்கொலை பண்ணிக்கலாம், அவ்வளவுதான். எங்கே போய் கொண்டிருக்கின்றோம்? எதற்காக இந்த படிப்பு? எதற்காக?
நல்லா தெரிஞ்சுங்க, ரெண்டு மாசத்துக்கு முன்னால பிளஸ் டூ படித்த பொண்ணை காலேஜில் கொண்டு போய் சேர்க்கிறாரு அப்பா. நல்ல குடும்பம். அந்த அப்பா சொல்றாரு, நீ பஸ்ஸில் கூட போக வேண்டாமா, நீ ஆட்டோவில் போ, ஆட்டோ டிரைவர்கிட்ட கூட பேச வேண்டாம், ஒரே ஒரு மெசேஜ் கொடு, அந்த ஆட்டோ டிரைவர் வந்து உன்னை அழைச்சிட்டு போயிடுவார். செல்போன் வந்து ஸ்மார்ட் போனை வாங்கி கையில் கொடுத்துட்டார். செல்போனை வாங்கி கொடுக்குற அம்மா அப்பாவுக்கு நூற்றுக்கு எண்பது பேருக்கு அந்த செல்போனை எப்படி ஆப்ரேட் பண்றதுன்னு தெரியாது. ஆனால் உங்க பிள்ளைங்க எல்லாருக்கும் நூறு சதவீதம் தெரியும் அதை ஆப்ரேட் பண்றது. பிரச்சனையே அங்கதான். இந்த பொண்ணு மெசேஜ் கொடுக்குதுங்க, ஆட்டோ டிரைவர் வந்து அழைச்சிட்டு போறாரு. ரெண்டு மாதத்திற்கு முன்னால் சென்னையில் நடந்த உண்மை சம்பவத்தை பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். போகும்போதே you are so cute, நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு ஒற்றை வரி மெசேஜ். அவ்வளவுதான், இதுக்கு தலைகால புரியல. அடுத்த நாள் அதே மாதிரி மெசேஜ் கொடுக்குது, your dress is very nice. அவ்வளவுதான். நல்லா தெரிஞ்சுங்க, பெற்றோர்களை வைத்துக் கொண்டு சொல்லுகின்றேன், எவனாவது காலேஜுக்கு நீங்க போன பிறகோ அல்லது பள்ளிக்கூடத்திலேயோ உன்ன மாதிரி உலகத்திலேயே அழகு யாரும் இல்லைன்னு சொன்னான்னா பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட உன்னை குழியில தள்ள போறான்னு அர்த்தம். ஏன் தெரியுமா? நீ உலகத்திலேயே அழகு இல்லைன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். பொய் இல்லை. உனக்காக நான் உயிரை வேணாலும் கொடுப்பேன்னு எவனாவது சொன்னான்னா அம்மா அப்பாவை விட்டுட்டு சரின்னு நம்புனீங்கன்னா அவன்கிட்ட கொடுக்கறதுக்கு உயிரை தவிர வேற ஒண்ணும் இல்லைன்னு அர்த்தம். எவனும் உயிரை தரமாட்டான். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதை அப்படியே நம்பி அந்த போன்ல பேசுது அந்த பொண்ணு, எவனே தெரியாதுங்க. நட்பாகிறது, காதலாகிறது. ஒரு நாள் என்னை பார்க்கில் வந்து பாருங்கிறான், போய் பார்க்குது. நீ என்னை காதலிக்கிறது உண்மைன்னு நான் நம்பணும்னா மூன்றரை மணிக்கு உங்க ஊர்ல ஒரு டாக்டர் வந்து வெளியில கார்ல போறாரு, டெய்லி வந்து நாலு மணிக்கு போய் எக்ஸசைஸ் பண்றாரு, மிகப்பெரிய பணக்கார டாக்டர் அவரு. அவர் போற காரு, போற நேரம், போற ரூட்டு, மூணு மணிக்கு முழிச்சிட்டு இருந்து நீ இதை எனக்கு சொன்னாதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்குவேங்கிறான். அதுக்குள்ள அவ்வளவு பழகிடுச்சு அவன்கிட்ட. ராத்திரி முழிச்சிட்டு இருந்து முதுகெலும்பொடிய பாடுபட்ட தந்தை, முழு வயிறு காணாமல் வளர்த்தெடுத்த தாய், விரல் பிடித்து நடைபழக்கி தலைவாரி பூச்சூடி வேலி போட்டு பாதுகாத்து இருந்த அப்பா அம்மா தூங்கிட்டு இருக்காங்க. இது முழிச்சிட்டு உட்கார்ந்து மெசேஜ் போடுது அவனுக்கு. காலை ஏழு மணிக்கு நண்பர்களே, பதினேழு இடங்களில் வெட்டு காயங்களுடன் அந்த டாக்டர் அசோக் நகர் வீதியிலே கொலை செய்யப்பட்டு கிடக்கின்றார். எப்படி பின் டிராப் சைலண்ட் ஆயிண்டி பார்த்தீங்களா? ஊசி விழுந்தா கூட சத்தம் கேட்கும். அரண்டு போறோம்ல, யாரா பார்த்தா கொலைகாரன்னு தெரியல. பத்து நாள்ல மிகப்பெரிய அதிகாரி, அருமையான காவல்துறை அதிகாரி கண்டுபிடிச்சிட்டார். செல்போனை சீஸ் பண்றாங்க. இந்த பொண்ணோட மெசேஜ் இருக்கு.
இதனுடைய அடிப்படையில தான் கொலையே. இந்த பொண்ணு பிளஸ் டூ முடிச்சுட்டு காலேஜில் போய் சேர்ந்துருக்குங்க. அப்பா அம்மா வந்து பெரிய டாக்டர் ஆகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நண்பர்களே, அந்த பொண்ணை என்ன பண்றது? வழக்கில் சேர்த்தா தூக்கு, என்ன பண்றதுன்னு என்னை போன்ற அதிகாரிகளிடம் தொடர்பு செய்து கேட்கின்றார்கள். நிறைய அதிகாரிகள்கிட்ட கேட்குறாங்க. எல்லாரும் சொல்றோம், நமக்கும் பொண்ணு இருக்குல்ல, பாவங்க தெரியாம அது வந்து மெசேஜ் கொடுத்துருக்கோம், கொலை பண்ண போறான்னு தெரிஞ்சிருக்காது, அதை அப்ரூவரா எடுத்துக்கலாம், அப்ரூவரா எடுத்துக்கிட்டாக்கா அவங்களுக்கு தண்டனை கிடையாது, அவன் தூக்கில தொங்கட்டும் அப்படின்னு சொல்றோம். அந்த அதிகாரி அதுக்கும் சரின்னு அம்மா அப்பாவை அழைச்சிட்டு வர சொல்லி உட்கார வச்சுட்டு மூன்று அதிகாரிகள் உட்கார்ந்து கொண்டு, பாப்பா நீ கொடுத்த மெசேஜில் தான் கொலையாயிருக்கு, இது அப்படியே போட்டோம் அப்படின்னா நீ தூக்கு தண்டனையில் ஆயிடுவ, உன்னை கொலகாரனாக்க நாங்கள் விரும்பலை, கொலகாரியாக்க நாங்கள் விரும்பலை, நீ நடந்ததை உண்மையை அப்படியே சொல்லிட்டேன்னா நீதிபதிகிட்ட உனக்கு தண்டனையே இல்லை. என்ன சொன்னிச்சு தெரியுமா அந்த பொண்ணு? இருந்தாலும் இறந்தாலும் அவனோடு தான், அவனுக்கு எதிர்ப்பா ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேன். நம்புறீங்களா அம்மாப்பா? சத்தியமான உண்மை. சேர்த்தாச்சு கேஸ்ல, கேஸ் கன்விக்ஷன் ஆயிடுச்சு, அவன் தூக்கில தொங்கிட்டான். பத்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை பெற்று புழல் சிறையிலே இருக்கின்றாள். இதற்காக உங்களை வளர்த்தெடுக்கின்றார்கள்? எதற்காக இந்த படிப்பு? எதற்காக இந்த பணம்? இந்த பெற்றோர்களுடைய காவல் நிலையங்களையும் நீதிமன்றங்களையும் கற்பனையில் கூட பார்க்காத இந்த பெற்றோர்கள் தினம் தினம் ஏறி இறங்கிட்டு இருக்காங்க ஜெயிலில் போய் பார்க்கறது. தயவு செய்து செல்போனை நல்லதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுங்க. உங்க செல்போன்ல ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் யாராவது தேவையில்லாதவங்க கொடுத்தா பெண்கள் வந்து அதை அக்செப்ட் பண்ணாத. தேவையில்லாதவங்களுக்கு ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுக்காத. உன்னுடைய இமெயில் ஐடி அதில் போடாத, உன்னுடைய ஃபோன் நம்பர் அதில் போடாத, உன்னுடைய ஃபோட்டோ அதில் வைக்காத. கோபிச்செட்டிப்பாளையம் இங்கேருந்து எவ்வளோ தூரம்னு தெரியல. வினுப்பிரியான்னு ஒரு பொண்ணு தன்னோட ஃபோட்டோ வச்சிருந்துச்சு. அதை ஒருத்தன் எடுத்து மார்ஃபிங் பண்ணி வேற ஒரு உடம்ப சேர்த்து தப்பாக போட்டு விட்டான். அந்த பொண்ணு எல்லாரும் சொல்லும்போது இது என் உடம்பு இல்லை, தவறாக போட்டிருக்காங்கன்னு அவங்க அம்மாட்ட வந்து சொன்னிச்சு. அம்மா அப்பா படிக்காதவங்க பாவம், எப்படி உன் உடம்பு இல்லை அப்படின்னு அம்மா சொன்னோன்னு அடுத்த நாளே தூக்கு போட்டுச்சு. நான் உங்ககிட்ட ஒன்று கேட்குறேன், தவறே நீங்கள் செய்யாத போது எவனோ ஒருவன் உங்களை செல்போனிலே தவறாக செய்தால் எதற்காக நீங்கள் தூக்கு போட்டு கொண்டுகிறீர்கள்? அவன்ல தூக்கு போட்டுக்கணும். அந்த அறிவு கூட இல்லைன்னா நீ எதுக்கு செல்போனை யூஸ் பண்ற? பரவாயில்ல, புரிஞ்சுக்கிட்டீங்க. தவறு உன்னிடம் இல்லை. இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை எடுத்துங்களேன். நானும் ஒரு டிஜிபியும் நாலு மாவட்டங்களிலே கூட்டம் போட்டு இந்த பிள்ளைகளை காப்பாற்றியே ஆக வேண்டும் என்று சிவானந்தம்னு ஒரு டிஜிபி இருநூறு என்கவுண்டர் பண்ணவர். அவரும் நானும் நாலு மாவட்டத்தில் கூட்டம் போட்டு பேசணும் இதுக்காக. நான் ஒன்று சொல்றேன், கற்பழிஞ்சாச்சு கற்பழிஞ்சாச்சு, எது நாலு பேர் சேர்ந்து பலாத்காரம் பண்ணிட்டான், அந்த பொண்ணோட வாழ்க்கையே போயிடுச்சு, அது சூசைட் பண்ணிக்கணும், நம்ம என்ன பண்றது, எப்படி உயிர் வாழ்றது? நான் கேட்குறேன், கற்புங்கிறது என்ன பென்சிலால போடுற கோடா ரப்பரால் அழைக்கிறதுக்கு? எவனோ ஒருத்தன் போற பொண்ணை நாலு பேர் சேர்ந்து தவறு பண்ணி விட்டால் அவன் கொலையிலே செய்ய வேண்டியது, கொலை செஞ்சது அவன், தூக்கு போட்டுக்க வேண்டியது அவன். நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? பிள்ளைகளுக்கு அந்த தைரியத்தை கொடுக்க வேண்டாமா? பிள்ளைகள் நல்ல பிள்ளைகள் தவறாக மாட்டிக்கொள்ளும் போது உங்க மேல தப்பே இல்லைன்னு நான் சொல்றேன். தயவு செய்து வாய்ப்பு கொடுக்காதீர்கள். இங்க இருந்து போயிங்க, பொண்ணு பேரை சொல்ல விரும்ப முடியல, நான் விரும்பல. ஹிர்திக், கரண், சின்கான் மூணு பேர் ஜிண்டால் பல்கலைக்கழகத்தில் இருக்கான். ஒரு ஆசிரியர் பெற்றோர்களுக்கு பிறந்த பிள்ளை கொண்டு போய் சேர்க்கிறாங்க எம்பிஏல. சென்ற வருடம் அவன் ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குறான், பிஎம்டபிள்யூ கார்ல வர்றான், அரசியல்வாதியினுடைய கோடிக்கணக்கான பணத்துக்கு சொந்தக்காரன். மூணு பேர் சேர்ந்து இந்த பொண்ணு பிளஸ் டூ முடிச்சுட்டு போய் பிஎஸ்சி முடிச்சுட்டு அங்கே போய் எம்பிஏ சேருது. அந்த பொண்ணை இவளை நான் லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்திரம் படுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போதே ஏமாத்துறேன்னு சொல்றான். மூணு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு அந்த பொண்ணுக்கு ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குறான், அதை அக்செப்ட் பண்ணிடுது. ஒரு வாரத்துலங்க நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போறேன்ல, நீ எனக்கு உன்னுடைய ஆபாச படத்தை அனுப்புங்கிறான். அந்த ஒரு நொடி அந்த பெண், பேதை பெண் எடுத்த தவறான முடிவு அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு அந்த பெண்ணினுடைய வாழ்க்கையே நாசம் செய்யும் என்று தெரியாமல் குளிக்கும் போது ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிச்சிருச்சு. அதை ஆப்பிள் ஐக்ளவுட்ல வச்சுக்கிட்டு யூனிவர்சிட்டி வெப்சைட்ல போட்டுருவேன் பயமுறுத்தி, தான் மட்டுமின்றி நண்பர்களே தன்னுடைய நண்பர்களும் சேர்ந்து அந்த பெண்ணை சின்ன பின்னமாக்கிய பிறகு அப்பாவை கூப்பிடுது. அதுக்கப்புறம் தானே அப்பாவை தேடுவீங்க. பதறி அடித்து என்னை போன்றவர்களிடம் பேசுகிறார்கள் எனக்கு தெரிந்தவர்கள், மிகப்பெரிய பல்கலைக்கழகத்திலே ஆசிரியர்கள். விமானத்தை முடிச்சு போங்க, போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்கிறான் நார்த் இந்தியாவில். நண்பர்களே, சுப்ரீம் கோர்ட் போங்கிறோம். சுப்ரீம் கோர்ட் போறாங்க. Supreme Court has given instruction to register a case by a very good police officer. அவர் ஒழுங்கா விசாரிச்சு சார்ஜ் ஷீட் போட்டார். சுனிதா என்ற ஒரு பெண் நீதிபதியிடம் அது செல்லுகிறது. வாட்ஸ்அப்ல நீங்க அனுப்பிச்சா அடுத்தவங்க பார்த்தா ப்ளூ டிக் வருது இல்ல. இந்த இடத்துல ஒண்ணு சொல்றேன், செல்போன்ல நீங்க எதை அனுப்பிச்சாலும் அதை நீங்க டெலிட்னு கொடுத்துட்டா ஒரு மெசேஜோ ஒரு போட்டோவோ எதை வேணாலும் அனுப்பிச்சிட்டு அதை நீங்க உங்க செல்போன்ல டெலிட் பண்ணிட்டா பூனை கண்ணை மூடிட்டா உலகம் இருண்டு போச்சுன்னு அர்த்தம். அது இல்லைன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க அனுப்புற மெசேஜ், நீங்க அனுப்புற போட்டோ, நீங்க பேசுற பேச்சு எல்லாம் டவர்ல போய் குக்கீஸ் ஹிஸ்டரிஸ் இருக்கு. நலன் கருதி அறிவுபூர்வமாக பேசி கொண்டிருக்கின்றேன். அதுல ரெக்கார்ட் ஆகி அப்புறம் தான் உன்னுடைய நண்பனுக்கோ நண்பிக்கோ போகும். அதுல போலீஸ்காரங்க பிடிக்கணும்னு நினைச்சாக்க ஒரு பர்மிஷன் வாங்கி அதுல உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணா உன் வண்டவாளம்லாம் தண்டவாளத்துல ஏறிடும். மாட்டாத வரைக்கும் ஆப்பிடாத வரைக்கும் ஒருத்தனுக்கும் பிரச்சனை இல்லை. ஆப்டவனுக்கு அஷ்டமத்துல சனி. நல்லா புரிஞ்சுக்கங்க.
இதை அனுப்பிச்சு விட்டோன்னே இந்த ப்ளூ டிக்கை பார்த்து இதையே கன்க்ளூசிவ் ப்ரூஃபாக வச்சு எலக்ட்ரானிக் ஃபார்ம் ஆஃப் எவிடன்ஸ் வச்சு இது வரைக்கும் கன்விக்ஷன் கொடுத்தது இல்லைங்க. மூன்று பேருக்கும் இருபது ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதித்து அந்த பெண் நீதிபதி தீர்ப்பு கூறி இருக்கின்றார். அரசாங்கத்துக்கு எழுதுறாரு, இந்த மாதிரி இந்த பிள்ளைங்கெல்லாம் கெட்டு போகுது, தயவு செய்து இதெல்லாம் வந்து தடை பண்ணுங்க. நான் உலகம் முழுவதும் சென்று உரையாற்று போவேன். Japan, China, Kuwait, Saudi Arabia, பல நாடுகள் போய் இறங்குனா ஏர்போர்ட்ல ஒரு ஆப் கூட வேலை செய்யாது. இந்திய ஏர்போர்ட்ல வந்து இறங்குனா எல்லாம் ஓப்பன் ஆகி, நீ விரும்புறியே விரும்பலையே கெட்டது பூரா வரும். பெற்றோர்களே, நிஜ உலக ஆபத்திலிருந்து பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு எதவெல்லாம் செய்கின்றீர்களோ, இந்த நிழல் உலக ஆபத்திலிருந்து பிள்ளைகளை காப்பாற்றுவதற்கு தயவு செய்து செய்தே ஆக வேண்டும். நேரிலே பேசுவதற்கு சங்கோஜப்படுகின்ற எதையும் பெரியவர்களோ சிறியவர்களோ செல்போனிலே பரிமாறிக்கொள்ளாதீர்கள். என் புள்ள ஸ்மார்ட் போன் கேட்டுச்சு, என் புள்ள ரொம்ப நல்ல புள்ள வாங்கி கொடுத்துட்டு பேசாம என் புள்ள நல்ல பிள்ளைன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, நடை பழகுகின்ற குழந்தையை மவுண்ட் ரோட்ல அஞ்சு மணிக்கு அந்த பக்கம் போ சாயங்காலம்னு சொல்லி விட்டுட்டு பார்த்துக்கிட்டு நின்னா அந்த புள்ள உயிரோட போகுமா இல்லையான்னு உங்க முடிவுக்கே விட்டுறேன். கடலுக்கு அழைத்து கொண்டு போனால் பிள்ளையை கையிலே கொடுத்து பிடிச்சிக்கிட்டு தானே காலில் நினைக்க சொல்றீங்க. பத்தாவது படிக்கிற பிள்ளைய கூட அம்மா அப்பா இதை வாங்கி கொடுத்துட்டு விட்டுட்டீங்கன்னா இரவு ஒன்பது மணிக்கு மேல் பிள்ளைகளினுடைய அறையிலே எரிகின்ற செல்போன் வெளிச்சத்தால் பல குடும்பங்கள் இருளிலே மூழ்கி கொண்டிருக்கின்றன என்பதை தயவு செய்து பெற்றோர்களை உணர்ந்து கொள்ளுங்கள்.
உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும் முயூவ விளக்க உரை. தனக்கு பொருள் உள்ள அளவை ஆராயாமல் மேற்கொள்ளும் ஒப்புரவினால் ஒருவனுடைய செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளாதார நிலையை எண்ணாது பிறர்க்குச் செய்யும் உபகாரத்தால் ஒருவரது செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். கலைஞர் விளக்க உரை. தன்னிடமுள்ள பொருளின் அளவை ஆராய்ந்து பார்க்காமல் அளவின்றி கொடுத்து கொண்டே இருந்தால் அவரது வளம் விரைவில் கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும் முயூவ விளக்க உரை. தனக்கு பொருள் உள்ள அளவை ஆராயாமல் மேற்கொள்ளும் ஒப்புரவினால் ஒருவனுடைய செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளாதார நிலையை எண்ணாது பிறர்க்குச் செய்யும் உபகாரத்தால் ஒருவரது செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். கலைஞர் விளக்க உரை. தன்னிடமுள்ள பொருளின் அளவை ஆராய்ந்து பார்க்காமல் அளவின்றி கொடுத்து கொண்டே இருந்தால் அவரது வளம் விரைவில் கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும் முயூவ விளக்க உரை. தனக்கு பொருள் உள்ள அளவை ஆராயாமல் மேற்கொள்ளும் ஒப்புரவினால் ஒருவனுடைய செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளாதார நிலையை எண்ணாது பிறர்க்குச் செய்யும் உபகாரத்தால் ஒருவரது செல்வத்தின் அளவு விரைவில் கெடும்.
கலைஞர் விளக்க உரை. தன்னிடமுள்ள பொருளின் அளவை ஆராய்ந்து பார்க்காமல் அளவின்றி கொடுத்து கொண்டே இருந்தால் அவரது வளம் விரைவில் கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும் முயூவ விளக்க உரை. தனக்கு பொருள் உள்ள அளவை ஆராயாமல் மேற்கொள்ளும் ஒப்புரவினால் ஒருவனுடைய செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளாதார நிலையை எண்ணாது பிறர்க்குச் செய்யும் உபகாரத்தால் ஒருவரது செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். கலைஞர் விளக்க உரை. தன்னிடமுள்ள பொருளின் அளவை ஆராய்ந்து பார்க்காமல் அளவின்றி கொடுத்து கொண்டே இருந்தால் அவரது வளம் விரைவில் கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும் முயூவ விளக்க உரை. தனக்கு பொருள் உள்ள அளவை ஆராயாமல் மேற்கொள்ளும் ஒப்புரவினால் ஒருவனுடைய செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளாதார நிலையை எண்ணாது பிறர்க்குச் செய்யும் உபகாரத்தால் ஒருவரது செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். கலைஞர் விளக்க உரை. தன்னிடமுள்ள பொருளின் அளவை ஆராய்ந்து பார்க்காமல் அளவின்றி கொடுத்து கொண்டே இருந்தால் அவரது வளம் விரைவில் கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும் முயூவ விளக்க உரை. தனக்கு பொருள் உள்ள அளவை ஆராயாமல் மேற்கொள்ளும் ஒப்புரவினால் ஒருவனுடைய செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளாதார நிலையை எண்ணாது பிறர்க்குச் செய்யும் உபகாரத்தால் ஒருவரது செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். கலைஞர் விளக்க உரை. தன்னிடமுள்ள பொருளின் அளவை ஆராய்ந்து பார்க்காமல் அளவின்றி கொடுத்து கொண்டே இருந்தால் அவரது வளம் விரைவில் கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும் முயூவ விளக்க உரை. தனக்கு பொருள் உள்ள அளவை ஆராயாமல் மேற்கொள்ளும் ஒப்புரவினால் ஒருவனுடைய செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளாதார நிலையை எண்ணாது பிறர்க்குச் செய்யும் உபகாரத்தால் ஒருவரது செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். கலைஞர் விளக்க உரை. தன்னிடமுள்ள பொருளின் அளவை ஆராய்ந்து பார்க்காமல் அளவின்றி கொடுத்து கொண்டே இருந்தால் அவரது வளம் விரைவில் கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும் முயூவ விளக்க உரை. தனக்கு பொருள் உள்ள அளவை ஆராயாமல் மேற்கொள்ளும் ஒப்புரவினால் ஒருவனுடைய செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளாதார நிலையை எண்ணாது பிறர்க்குச் செய்யும் உபகாரத்தால் ஒருவரது செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். கலைஞர் விளக்க உரை. தன்னிடமுள்ள பொருளின் அளவை ஆராய்ந்து பார்க்காமல் அளவின்றி கொடுத்து கொண்டே இருந்தால் அவரது வளம் விரைவில் கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும் முயூவ விளக்க உரை. தனக்கு பொருள் உள்ள அளவை ஆராயாமல் மேற்கொள்ளும் ஒப்புரவினால் ஒருவனுடைய செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளாதார நிலையை எண்ணாது பிறர்க்குச் செய்யும் உபகாரத்தால் ஒருவரது செல்வத்தின் அளவு விரைவில் கெடும்.
கலைஞர் விளக்க உரை. தன்னிடமுள்ள பொருளின் அளவை ஆராய்ந்து பார்க்காமல் அளவின்றி கொடுத்து கொண்டே இருந்தால் அவரது வளம் விரைவில் கெடும். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும் முயூவ விளக்க உரை. தனக்கு பொருள் உள்ள அளவை ஆராயாமல் மேற்கொள்ளும் ஒப்புரவினால் ஒருவனுடைய செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பொருளாதார நிலையை எண்ணாது பிறர்க்குச் செய்யும் உபகாரத்தால் ஒருவரது செல்வத்தின் அளவு விரைவில் கெடும். கலைஞர் விளக்க உரை. தன்னிடமுள்ள பொருளின் அளவை ஆராய்ந்து பார்க்காமல் அளவின்றி கொடுத்து கொண்டே இருந்தால் அவரது வளம் விரைவில் கெடும்.